கலைஞர்னு கண்ணு மூடி யோசிச்சாலே நமக்கு எப்படி நினைவுக்கு வருவாரு அப்படின்னா வெள்ளை நிற வேட்டி சட்டை, அப்புறம் அந்த மஞ்சள் துண்டு. பகுத்தறிவுவாதியான கலைஞர் ஆன்மீக காரணங்களுக்காகவும் மூட நம்பிக்கையாலையும் தான் மஞ்சள் துண்டு போட்டிருந்தாரா? கலைஞருக்கு எப்பவுமே துண்டு போடுற பழக்கம் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அறுபத்தி ரெண்டுல எம்எல்ஏவா ஜெயிச்சப்பவும், நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தப்பவும், ஏன் சிக்ஸ்டி நைன்ல சீஃப் மினிஸ்டராகவே ஆனதுக்கு பிறகும் கூட அவருக்கு அந்த துண்டு போடுற பழக்கம் இருந்துச்சு.
அவர் நேராக வடுவெடுத்து இப்படி வாரி விட்டுருப்பார். அந்த ஸ்டைலே ஒரு வடிவமாக இருக்கும். மேலே ஒரு நாலஞ்சு துண்டை போட்டு டியூப் லைட் போட்டுருக்கும் போது எந்த நேரமும் ஏதாவது ஒரு புத்தகம் இருக்கும்.
ஆனா அப்பெல்லாம் வெள்ளை நிறத்தாலான கைத்தறி துண்டை தான் அவர் அணிஞ்சிட்டு வந்தாரு. அது எப்போ மஞ்சள் நிறமா மாறுச்சுன்னு பார்க்கலாமா? நைன்டி ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்த டைம்ல கலைஞரோட வலது கன்னத்துல ஒரு மாம்பிஞ்சு சைஸுக்கு ஒரு வீக்கம் வந்துடுச்சு. இதை டாக்டர்ஸ் செக் பண்ணிட்டு அவரோட உமிழ்நீர் சுரப்பிக்கு போற அந்த மெல்லிய நரம்புல ஒரு வெடிப்பு ஏற்பட்டுருச்சு. அதனால உமிழ்நீர் தேக்கம் அங்க வந்துட்டு அதனாலதான் வந்து அங்க வீக்கம் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. உடனே ஆப்ரேஷன் பண்ணி தான் அதை ரிமூவ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் போறாங்க. ஆனா கலைஞரோட இன்வெஸ்ட்மெண்ட்டே அவருடைய தொண்டை தான் இல்லையா? அப்போ ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமோ அப்படின்னும் டாக்டர்ஸ் வந்து பயந்துருக்காங்க. அப்போ வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ற அந்த நேரத்துல அந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. அதை பார்த்து ஹாப்பியான டாக்டர்ஸ் வந்து இதை நம்ம மாத்திரை போட்டே சரி செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறோம், அதனால நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வந்து அதையும் ட்ரை பண்றாங்க. அவரோட அந்த வீக்கம் வந்து இன்னுமே குறைய ஆரம்பிக்குது. உடனே டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து எப்பவுமே அவரோட முகம், இந்த கழுத்து, தோள் இது எல்லாத்துலயுமே வந்து ஒரு கதகதப்பா இருக்கிற ஒரு துண்டு எப்பவுமே இருக்கணும், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த கைத்தறியை விட இந்த கம்பளி சால்வை அதுக்கு பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவோம். கலைஞர் வந்து எடுத்துட்டு வர சொல்றாரு, ஒரு சால்வை, கம்பளி சால்வை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே முதன் முதலா வந்து அவருக்கு வந்து மஞ்சள் நிறத்தாலான கம்பளி சால்வை தான் கொண்டு வரப்படுது. அதுதான் கலைஞர் போட்டுக்கிறாரு. இதை பார்த்த கலைஞரோட ஃபேமிலி மற்றும் நண்பர்கள் இது ரொம்ப எடுப்பா இருக்கு, அழகா இருக்கு அப்படின்னு சொல்லவும் அந்த காம்ப்ளிமெண்ட் கலைஞருக்கு ரொம்பவே பிடிச்சுதான். அதுக்கப்புறம் கண்டினியூஸா எப்போதுமே வந்து மஞ்சள் நிறத்தாலான அந்த துண்டே போட ஆரம்பிச்சிட்டாரு. எப்போதுமே ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே இருந்த கலைஞர் திடீர்னு மஞ்சள் நிற துண்டுக்கு மாறவும் நிறைய பேர் அதுக்கு கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் வச்சு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எப்பவுமே ஆட்சியில நிலைச்சு நீடிச்சு இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தால தான் அவர் வந்து மஞ்சள் துண்டு போடுறாரு அப்படின்னு எல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அது கலைஞர் அதெல்லாம் பெருசா கண்டுக்கல. அப்படி அந்த காரணம் வச்சு போட்டிருந்தா கூட அவர் கடைசியா ஆட்சி செஞ்சது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான். ஆனா அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் இறக்குறாரு. அப்ப அவர் கடைசி காலம் வரைக்கும் மஞ்சள் நிற துண்டு போட்டிருந்தாரு. அதனால ஆட்சியில இருந்து இருக்கணும் இல்லையா? இன்னும் நடக்கல. அதுவும் இல்லாம கலைஞர் ஒரு புத்திஸ்ட் கனெக்ஷனும் அது கூட கொடுத்திருந்தாரு. ஏன்னா புத்தரோட அங்கவஸ்திரம் அப்படிங்கிறது மஞ்சள் நிறத்தாலானது. மஞ்சள் ஆடை பத்தி புத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு ஓஷோ அவருடைய புக்ல ஒளியும் தெளிவும் உள்ளவன் எவனோ அவனே மஞ்சள் ஆடை அணியலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. இதையும் கூட கலைஞர் பல இடங்கள்ல சுட்டி காட்டியிருக்காரு.